சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ஏங்க இதான் உங்கள் முடிவான்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம், இதான் என்னோட முடிவு. சரிங்க, நீங்கள் உன்னோட முடிவை வந்து சொல்லிட்டீங்க. இப்போ என்னோட முடிவை வந்து சொல்கிறேன், நீங்கள் அதை கேளுங்க. அண்ணி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க அண்ணி. அண்ணா கோவத்தில் வந்து இருக்காங்க. சின்ன பசங்க வேணால் வெளியில் வந்து போட்டோம், அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அவங்க வாழ்க்கையை அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் அண்ணி. நீங்கள் தேவையில்லாமல் வந்து அண்ணன் நீங்களும் சண்டை போடாதீங்க. உங்களுக்கு மாயா மேலே பாசம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அண்ணன் கூடிய சீக்கிரம் வந்து புரிஞ்சுப்பார் அப்படின்னு சொல்லும்போது, யாருக்காக யார் முடிவும் மாற்ற வேணாம். ஜானகி வாய் வார்த்தைன்னு ஒன்று வந்துருச்சுல, நீ என்ன முடிவு எடுத்திருக்க சொல்லு. நான் அவங்க கூடயே வீட்டை விட்டு போயிடுவேங்க. உங்கள் முடிவை நீங்கள் மாற்றிக்கலைன்னா நான் வேணுமா வேணாமான்னு நீ தான் வந்து முடிவு எடுக்கணும். ஜானகி என்னை சோதிச்சு பார்க்குறியா? இல்லை நீ இது மாதிரி சொல்லிட்டா எப்போதும் போல் ஒரு இளிச்சவாயன் விட்டு கொடுத்துருவான் எல்லா விஷயத்துலையும், அது மாதிரி நினச்சி இந்த வாட்டியும் வந்து பேசுறியா? நான் உனக்காக ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து விட்டு கொடுத்துருக்கேன், அது உனக்கே நல்லா தெரியும். அதுவும் உன்னோட தங்கச்சி பொண்ணுக்காக ஆரம்பத்துலேருந்து அவள் இது எல்லாத்துக்கும் வந்து சரி வர மாட்டான்னு தெரியும் நம்ம குடும்பத்துக்கு. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் விட்டு கொடுத்தது நானாக இருக்கேன். ஆனால் இப்போ ஓகே ஜானகி, பேசுனது பேசுனதாகவே இருக்கட்டும். என் முடிவில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், உன் முடிவில் நீ அப்படியே இருந்துக்க அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா அண்ணி ஏதோ தெரியாமல் பேசுகிறாங்கண்ணே அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து பேசும்போது உடனே கடுப்பாயிடுறாங்க. யாரும் யாருக்காகவும் பேச வேணாம், எல்லாரும் நிற்கிற இடத்துலேருந்து ஒரு இன்ச் கூட வந்து நவுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிணத்துல பக்கத்தில் ஒரு குடம் மாதிரி இருக்குது, அந்த குடத்தை வேக வேகமாக எடுத்துகிட்டு வராங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். இனிமேட்டு ஜானகி இந்த வீட்லேயே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, அவள் போயிட்டான்னு நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தோன்னே பெரியப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா எங்களுக்காக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பிரிய வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, யாருக்கு யார் பெரியப்பா, நீ எனக்கு பொண்ணா இல்லை நான் உன்னை ஏற்றுக்கிட்டேனா? நீ இந்த குடும்பத்துக்கு என்றைக்குமே வந்து செட் ஆக மாட்ட. இந்த வீட்டுக்கு நீ வந்தப்ப நான் உன்னை ஏற்றிருக்க கூடாது. ஆனால் என்ன பண்ணுறது, ஜானகிக்காக எல்லாத்துக்கும் பொறுத்து பொறுத்து போனேன். ஆனால் நீ நம்ம குடும்பத்தை வந்து நல்லா பெருமைப்பட வச்சுட்ட. இனிமேட் நீ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, மரியாதையாக உன்னோட ஜானகியை கூட்டிகிட்டு வெளியில் போ அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சோகமாக வந்து ஜானகி வந்து வெளியில் போகலான்னு முடிவில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் தனா வந்து என்னால் வர முடியாதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன செய்கிறதுனே தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் இருக்காங்க. ஏய் வாடா இங்கே அப்படின்னு சொல்லி சீனுவை வந்து கையை பிடிச்சி அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக பார்க்குறாங்க நம்ம பத்மா, இனிமேட்டு யார் உள்ளே யார் வெளியே இருக்கணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. யார் கூட வேணாலும் யாரும் போய்க்கலாம். அது என் பொண்ணாக இருந்தாலும் சரி, சீனுவாக இருந்தாலும் சரி, நான் கவலைப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. என் முடிவை கேட்டு நீங்கள் கட்டுப்பட்டு இருந்த வரைக்கும் போதும். இனிமேட்டு அப்படியெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஜானகி அம்மா. அந்த இடத்துல பழசை எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து ரமணி பாட்டி வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் உனக்கு தேவையா ஜானகி? யாரோ ஒருத்தருக்காக நீ இப்படியெல்லாம் முடிவு பண்ணி உன் வாழ்க்கையில் நீயே இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை ஆக்கிக்கிறியே, இது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, எதுவும் பேசாதீங்க, அவள் செஞ்சது அது கரெக்டுன்னு அவளே முடிவு எடுத்திருக்கா, இதில் யாரோட முடிவுலையும் யாரும் தலையிடக்கூடாது, வாங்கம்மா போகலாம் உள்ளே அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து உள்ளே வராங்க. அந்த இடத்துல ரொம்ப சோகமாக வந்து ஜானகி வந்து வாசல்லேயே வந்து நின்றுட்டு இருக்காங்க. எனக்கு இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் கூடிய சீக்கிரம் உங்கள் பெரியப்பா வந்து எல்லாத்தையும் வந்து புரிஞ்சுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அன்னைக்கு நம்மளை தேடி உங்கள் பெரியப்பாவே இங்கே வருவாங்க. உண்மையெல்லாம் எத்தனை நாளைக்கு தான் மறைக்க முடியும்? அந்த உண்மையை சொல்கிறது கூட அவர் நமக்கு சந்தர்ப்பம் வந்து கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங்காக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அதிரடியாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.